I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் செலுத்தி வருகின்ற உங்களுடைய கரிசனைக்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணையுங்கள், உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
பிரான்சில் மருத்துவர்களின் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதுவரையில் இல்லாத அளவுக்கு மருத்துவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்கின்றார்கள். பிரான்சில் உள்ள ஏராளமான வெளிநாட்டு மருத்துவ பட்டயம் பெற்ற மருத்துவர்களில் தங்களுக்கு அளிக்கப்படும் பாதுகாப்பு மற்றும் சம்பளத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 3 நாள் உண்ணா நிலை போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருவதாக அறிவிக்கப்படுகின்றது. இவர்கள் தங்கள் சமகாலத்தவர்களை விட 3 மடங்கு குறைவான சம்பளத்தை பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். பிரான்சின் பொது சுகாதார ஊழியர்கள் உட்பட மருத்துவர்கள், செவிலியர்கள் 2025ஆம் ஆண்டின் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் ஏற்பட்ட நிதி பற்றாக்குறையை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் பிரான்சின் பல்வேறு பெரிய நகரங்களில் நடைபெற்று வருகின்றது. மருத்துவர்கள் தங்கள் ஆலோசனை கட்டணத்தை அதிகரிக்க கோரியே இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த போராட்டங்கள் பிரான்சின் சுகாதார அமைப்பில் ஏற்பட்டுள்ள பல்வேறு சவால்களையும் மருத்துவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உக்ரைன் போர் தொடர்பில் மோல்டோவாவின் ரஷ்யாவின் செயல்கள் குறித்து கண்டித்திருக்கின்றார். வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எதிராக மோல்டோவாவின் பொறுமையை அதிகரிக்க தங்கள் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதென முடிவு செய்திருப்பதாக எலிசையில் மோல்டோவன் நாட்டுடனான சந்திப்பின் பொழுது மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனின் ரஷ்யாவுடனான போரில் பகுதியளவு போர் நிறுத்தத்திற்கான ஒரு முன்மொழிவை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் இப்பொழுது பாராட்டியிருக்கின்றார். இது மட்டும் போதுமானது அல்ல, ஆனால் மோதலை முடிவுக்கு கொண்டுவர இதுபோன்ற சலுகைகள் தேவை என்று மார்க்கோ ரூபியோ பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்துள்ளார். வோலோதிமிர் செலன்ஸ்கி சவுதி அரேபியாவின் ஜெட்டாவிற்கு விஜயம் செய்திருக்கின்றார். அங்கு அவர் சந்திப்புகளை நடத்த இருக்கின்றார். குறிப்பாக இளவரசர் முகமது பின் சல்மானுடன் அவர் சந்தித்து உரையாட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. போர் தொடர்வதற்கான ஒரே காரணம் ரஷ்யா என்று வோலோதிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இந்த வாரம் அமெரிக்கா ரஷ்யா இடையே எந்த பேச்சுவார்த்தைகளும் திட்டமிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் இரு நாடுகளின் பேச்சாளர்களுக்கு இடையில் எந்த சந்திப்பும் நடைபெறவில்லை என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் தொடர்பாளர் மரியா சகாரோவா தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஊடகங்கள் சில திங்கட்கிழமை அன்று மாஸ்கோ வாஷிங்டனுக்கு இடையில் புதிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்று ஆரூடம் கூறியிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. வோலோதிமிர் செலன்ஸ்கி புதிய இராணுவ உதவிகளை அறிவித்திருக்கின்றார். இந்த உதவிகள் தமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அமெரிக்கா கீவுக்கு அதன் இராணுவ உதவிகளை நிறுத்தியதை தொடர்ந்து Germany யின் பங்களிப்புக்காக ஞாயிற்றுக்கிழமை சமூக வலைத்தளமான எக்ஸெல் வெளியிட்ட ஒரு செய்தியில் அவர் நன்றியும் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகளில் இருந்து புதிய ஆயுத வழங்கல்கள் நடைபெறும் என்றும் உக்ரைன் அதிபர் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா மோல்டோவாவில் நிலைகுலைவு ஏற்படுத்த முயற்சிகள் நடந்து வருவதாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ குற்றம் சுமத்தியிருக்கின்றார். மோல்டோவா உக்ரைனுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. 2030க்குள் மோல்டோவா ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர விரும்புகிறது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நாட்டின் வான்பரப்பு ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளால் அடிக்கடி மீறப்பட்டு வருகின்றது. மேலும் ரஷ்யா மோல்டோவாவின் ஜனநாயக நிறுவனங்களை நோக்கி நிலைகுலைவு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது என்று மேக்ரோ குற்றம் சாட்டியிருக்கின்றார். இவர் மோல்டோவா அதிபர் மாயா சாண்டுவுடன் இணைந்து ஒரு செய்தி அறிக்கையை வழங்கியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தமது ஐரோப்பிய ஒன்றிய நட்பு நாடுகளுக்கு பிரான்சின் அணு ஆயுத பாதுகாப்பை விரிவுபடுத்துவதற்கான விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த விவாதத்தில் பல்வேறு விடயங்கள் அலசப்படுகின்றன. ஐரோப்பாவில் அமெரிக்கா தனது ஈடுபாட்டை குறைத்து கொண்டு வரும் நிலையில் இந்த விவாதம் தற்பொழுது முக்கியத்துவம் பெற்றதாக விளங்குகின்றது.
ஐரோப்பாவில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்ற நாடுகள் இரண்டு மட்டுமே. அவை France, பிரிட்டன் என்பவையாகும். இவற்றின் அணு ஆயுதங்கள் போதுமானதா என்ற கேள்வி எழுகின்றது. Paris 290 அணு ஆயுதங்களையும் லண்டன் 225 அணு ஆயுதங்களையும் கொண்டிருப்பதாக இப்பொழுது நம்பிக்கை தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இரண்டு தலைநகரங்களும் ஒரே அரசியல் சட்ட பூர்வத்தையோ அல்லது ஒரே உத்தியளவிலான செயல்பாட்டு வசதிகளையோ கொண்டிருக்கவில்லை என்பதும் சுட்டிக்காட்டப்படுகிறது. France தனது அணு ஆயுதங்களை முற்றிலும் சுதந்திரமாக கையாளும் அதிகாரத்தை கொண்டுள்ளது. ஆனால் ஐக்கிய ராச்சியம் அமெரிக்காவின் உதவியுடன் தான் தனது அணு ஆயுதங்களை இயக்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்தால் ஐக்கிய ராச்சியம் தனது அணு ஆயுதங்களை எளிதில் பயன்படுத்த முடியாது என்பது இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. France தனது அணு ஆயுதங்களை நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் பயன்படுத்த முடியும் என்பதும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் ஐக்கிய ராச்சியம் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் மட்டுமே தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா ஐரோப்பாவில் தனது ஈடுபாட்டை குறைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அடுத்து Germany அதிபராக இருக்கும் மெர்ஸ் Paris மற்றும் லண்டனுடன் உரையாடல்களை தொடங்க விரும்புகின்றார். இது Germany யின் பாதுகாப்புக்கு அமெரிக்காவை நம்பியிருந்த நிலையில் இருந்து மாறுபட்ட நிலையாக மாற்றமடைந்துள்ளது. பிரான்சின் அணு ஆயுத பாதுகாப்பை விரிவுபடுத்துவது அரசியல் மற்றும் கோட்பாட்டு ரீதியாக மாற்றம் கொண்டு வரும். France தனது முக்கிய ஆர்வங்கள் அச்சுறுத்தப்பட்டால் அது அணு ஆயுதங்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த முக்கிய ஆர்வங்கள் ஐரோப்பிய அளவினதாக இருக்கலாம் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ முன்கூட்டியே தெரிவித்துள்ளார். ஆனால் பிரான்சின் அணு ஆயுத பாதுகாப்பை விரிவுபடுத்துவது France தாக்குதலுக்கு உள்ளாகும் வாய்ப்பையும் அதிகரித்திருக்கிறது. France தனது அணு ஆயுதங்களை ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளை பாதுகாக்க பயன்படுத்தினால் தாக்கும் நாடு பிரான்சின் பிரதேசத்தை தாக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அணு ஆயுத பாதுகாப்பு ஐரோப்பிய உத்தி அளவிலான சுதந்திரத்தையும் 27 உறுப்பு நாடுகளுக்கு இடையேயான ஒற்றுமையையும் வலுப்படுத்தும். ஆனால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது யார், அதனை யார் முடிவு செய்வது என்பதையும் தீர்மானிக்க வேண்டும். இதில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரே முடிவு செய்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ரஷ்ய சொத்துக்களில் இருந்து பெறப்பட்ட வட்டியின் மூலம் உக்ரைனுக்கு 200 மில்லியன் யூரோ இராணுவ உதவிகளை France வழங்குகிறது. இது கீவ் மீதான ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக தொடர்ச்சியான ஆதரவின் ஒரு பகுதியாகும் என France தெரிவித்துள்ளது. ரஷ்ய படையெடுப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு France ஒரு புதிய இராணுவ உதவி பொதியை தயாரித்து வருகின்றது. இது உறைய வைக்கப்பட்ட ரஷ்ய ஊக்கத் தொகைகளில் இருந்து பெறப்பட்ட வட்டியின் மூலம் 200 மில்லியன் யூரோ பெறுமதியான இந்த ஆயுத தளபாடங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. செபஸ்தியன் லூகோர்னு உக்ரைனுக்கு அமெரிக்க ஆயுத வழங்கலை நிறுத்துவதை கீவின் போராட்டத்திற்கு ஒரு கனமான அடியாக விவரித்துள்ளார். இது 155 மில்லிமீட்டர் குண்டுகளையும் மற்றும் பிரெஞ்சு மிராஜ் 2000 போர் விமானங்களுக்கு ஏவுகணைகளையும் வழங்குவதற்கு இந்த நிதி உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express, 16 ரூகாய், Paris 10, லா ஷபேல்.
France நாடு உலகின் இரண்டாவது பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இது இரண்டாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்கா தனது நிலையை உலகின் முதல் ஆயுத ஏற்றுமதியாளராக பேணி வருகின்றது. ஸ்டாக்ஹோம் அனைத்துலக அமைதி ஆய்வு நிறுவனம் சிப்ரி திங்கட்கிழமை வெளியிட்ட ஆய்வு அறிக்கையில் இது பற்றிய விவரங்கள் வெளியாகியுள்ளன. 2020-2024 காலப்பகுதியில் உக்ரைன் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளராக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டாக்ஹோம் அனைத்துலக அமைதி ஆய்வு நிறுவனத்தின் கண்டுபிடிப்புகள் இதனை தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கண்டத்தின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதுடன் ஒத்துப்போகிறது எனவும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா அமெரிக்காவை நம்பாமல் இருக்க வேண்டும் என்று கூறியதை தொடர்ந்து இவை நடைபெற்று வருகின்றன. திங்கட்கிழமையன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் அமெரிக்கா உலகின் முதல் ஆயுத ஏற்றுமதியாளராக தனது நிலையை வலுப்படுத்தி வைத்திருப்பதாகவும் உலகளாவிய ஏற்றுமதிகளில் 43% அமெரிக்கா கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை France 9.6% இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் தனது மகளை தந்தை சுட்டுக் கொன்றுள்ளார். இது பிரான்சில் பெரும் சோகத்தை இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரான்சின் தெற்கு பகுதியில் 16 வயது மகளையே தந்தை ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்துள்ளார். இவ்வாறு தனது மகளை சுட்டுக் கொன்ற 53 வயதான தந்தை தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். தற்பொழுது அவர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் பொசு மேர் என்ற இடத்தில் நடைபெற்றுள்ளது. மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ்ந்ததாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதற்கான காரணம் எதுவும் உடனடியாக தெரிய வரவில்லை. போலீசார் விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.